Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நிறைய புது புது கிச்சன் டிப்ஸும் யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ் வீட்டு குறிப்புகள் வீடியோ நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாம்பழம் நல்ல சீசனில் இருக்குது. எல்லாருமே கண்டிப்பாக வாங்கியிருப்போம். கடையில் பார்க்கும்போது மாம்பழம் வந்து நல்ல மஞ்சள் மஞ்சள்னு பல பலன்னு இருக்கும். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஒரு நாள் ரெண்டு நாளையிலே பார்த்தீங்கன்னா பழத்தில் அங்கங்கே கருப்பு கருப்பாக மாறி சீக்கிரமாக கெட்டு போக ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மாம்பழத்தில் சுத்தமாக டேஸ்டே இருக்காது. ஸோ எதனால் அப்படி ஆகுது, மாம்பழம் வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணுங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் கையில் வச்சுருக்க மாம்பழம் எல்லாமே நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாம்பழம் வந்து இயற்கையாக பழுக்குது அப்படின்னா டக்குன்னு உடனேவே மஞ்சள் கலராக மாறிடாது. பச்சையிலிருந்து லைட் லைட்டாக அங்கங்கே மஞ்சள் மஞ்சளாக மாறி அப்புறமா தான் ஃபுல்லாக மஞ்சளாக ஆரம்பிக்கும். ஃபுல்லாக பழுத்தாலுமே ஏதாவது ஒரு இடத்துல லைட்டாக அங்கங்கே பச்சை கலர் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா இயற்கையாக பழுக்கிற மாம்பழம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போல்லாம் பெரும்பாலான கடைகளில் பார்த்தீங்கன்னா மாம்பழம் வந்து பார்க்குறதுக்கே நல்ல பல பலன்னு மஞ்சள் கலரில் மின்னும். அது எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் செயற்கையாக பழுக்க வைக்கிற மாம்பழங்கள் தான். இதை செயற்கையாக பழுக்க வைக்கிறதுக்காக கால்சியம் கார்பைடுங்கிற கெமிக்கல் யூஸ் பண்ணுறாங்க. அதிலிருந்து வெளியில் வர்ற அசிட்டிலின்கிற கேஸ்னால மாம்பழம் வந்து உங்களுக்கு உடனேவே டக்குன்னு ஃபுல்லாக அப்படியே மஞ்சள் கலரில் பழுத்துரும். செயற்கையாக பழுக்க வைக்கிறதுனால இதோட வெளித்தோல் மட்டும்தான் ஃபுல்லாக மஞ்சள் கலராக மாறுமே தவிர அதோட சதை பகுதி வந்து ஃபுல்லாக காயாகவே தான் இருக்கும். அது இன்னுமே நல்லா பழுத்து வர்றதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதனால தான் நல்லா பழுத்துருச்சுன்னு நினச்சி சில சமயங்களில் நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது உள்பகுதி வந்து நல்லா காயாகவே இருக்கும். செயற்கையாக பழுத்ததில் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஜூஸும் இருக்காது, அதில் டேஸ்ட்டும் இருக்காது. நீங்கள் வாங்கிட்டு வந்து அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அந்த காம்பு பகுதியை சுற்றி ஃபுல்லாக கருப்பாக ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அங்கங்கேயும் ஃபுல்லாக கருப்பு கருப்பாக மாறிடும். மாம்பழம் எப்படி பார்த்து வாங்கணும்னு நானுமே சர்ச் பண்ணும்போது நிறைய வீடியோஸில் ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, தண்ணியில் நம்ம மாம்பழத்தை போடும்போது இயற்கையாக பழுத்த மாம்பழம் வந்து தண்ணியில் மூழ்கி அடியில் போயிடும். அதுவே செயற்கையான மாம்பழம் வந்து தண்ணிக்கு மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ மாம்பழத்தை வந்து நானுமே போட்டு பார்க்குறேன். இந்த ரெண்டு மாம்பழம் வந்து ஃபுல்லாக மூழ்கிருச்சு. இந்த மூணாவது மாம்பழத்தை நான் போட்டு பார்க்குறேன். இது வந்து அடியில் மூழ்கலை, தண்ணிக்கு மேலேயே நல்லா மிதக்குது.
ஆனால் இது செயற்கையாக பழுக்க வச்சதுனால மிதக்கலை, இந்த பழத்தில் இருக்கக்கூடிய ஏர் பாக்கெட்ஸ், அதாவது காற்று பைகள்னால மிதக்குது. பழங்கள் பழுக்கும்போது இயற்கையாகவே காற்று பைகள் அதில் உருவாகும். சில பழங்களில் அதிகமாகவும் சில பழங்களில் கம்மியாகவும் இருக்கும். ஸோ அதிகமான காற்று பைகள் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து மிதக்கும் இந்த மாதிரி. ஸோ இயற்கையாக பழுத்த பழங்கள் தண்ணியில் மூழ்கும், செயற்கையாக பழுத்த பழங்கள் வந்து தண்ணியில் மிதக்கும் அப்படின்ற தப்பான கருத்தை இனி நம்பி ஏமாறாதீங்க. இயற்கையாக பழுத்தது அப்படின்னா அதை நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயம் அதை நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா பழுத்த பழங்கள் வந்து லைட்டாக அமுங்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாம்பழத்தை நீங்கள் கையில் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மணக்கும். வீட்டில் ஒரு மாம்பழம் ரெண்டு மாம்பழம் இருந்தாலே அவ்வளோ வாசனை வரும். செயற்கையாக பழுக்க வச்ச மாம்பழத்தை ஒரு கடை ஃபுல்லாக அடுக்கி வச்சிருந்தாலுமே அதில் சுத்தமாக வாசனையே இருக்காது. ஸோ இதிலிருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த தடவை மாம்பழம் வாங்கும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம கிச்சனில் புளியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டில் இல்லை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவெல்லாம் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் அப்படி இல்லைன்னா பீங்கான் ஜாரெல்லாம் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா புளி வந்து உங்களுக்கு டக்குன்னு ரியாக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எப்போவுமே கண்ணாடி பாட்டில் இல்லை பீங்கான் ஜார்லேயே போட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோவில் இதை பார்த்துட்டு கேக் மாதிரி இருக்கேன்னு கேட்டீங்க. இது வந்து புளி தான். நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஸோ இங்கே தான் வாங்கியிருக்கேன். இங்கே வந்து இந்த மாதிரி தான் பேக் பண்ணி விற்பாங்க. இந்தியாவிலேருந்து வந்த புளி தான். ஸோ புளி வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் கருத்து போகாமலும் இருக்கணும் அப்படின்னா நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாட்டிலில் ஒரு லேயர் புளியும் ஒரு லேயர் உப்பும் இருக்கிற மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கணும். நான் வீடியோவில் காட்டும் போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு லேயரில் புளி, அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு, அப்புறம் கொஞ்சம் புளி, அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு, தூள் உப்பு இல்லை கல் உப்பு எது வேணாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த புளி வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட கருத்து போகாது. இதிலிருந்து குட்டி குட்டி வண்டு பூச்சியெல்லாம் உங்களுக்கு சுத்தமாக வரவே வராது. எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு நம்ம கட்லெட்டோ இல்லை வேறு ஏதாவது சீஸ் பால்ஸ் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி கோக்காமல் நல்லா ஸ்டிஃபாக வெந்து வந்திருக்கணும். உருளைக்கிழங்கை நம்ம கட் பண்ணி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா ஃபுல்லாகவே தண்ணி கோத்துரும். ஸோ கிழங்கு வந்து உங்களுக்கு நல்லா வெடிக்காமல் சூப்பராக வெந்து வரணும். அதே சமயத்தில் அதோட தோலும் ஈஸியாக உரிக்க வரணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வேக வைக்கும் போது குக்கரில் இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு இல்லை கல் உப்பு எது வேணாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது உருளைக்கிழங்கு வந்து சுத்தமாக வெடிக்காது, சீக்கிரமாகவே வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் தோலும் ஈஸியாக உரிக்க வரும்.
இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் சுத்தமாக வெடிக்கவே இல்லை. இதை நான் உரித்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. கிழங்கு வந்து இந்த தோலில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. தோல் மட்டும் எவ்வளோ ஈஸியாக பிரிஞ்சு வருது பாருங்கள், பேப்பர் மாதிரி இருக்குது. ஸோ கிழங்கும் கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லா குட்டீஸ்க்குமே ஸ்கூல் திறந்தாச்சு. ஸோ அடுத்ததாக ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி தான். இதை நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணியும் கொடுத்து அனுப்பலாம். நிறைய குட்டீஸ் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து அனுப்புறதை சாப்பிடாம இருப்பாங்கல்ல, இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இதில் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் சாப்பரில் போட்டிருக்கிறதுனால இந்த அளவுக்கு பொடியாக இருக்குது. நீங்கள் வந்து கையால் கட் பண்ணுறதா இருந்தாலும் ஓகே தான். இப்போது இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணோன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் நமக்கு வந்து தனித்தனியாக தெரியாது. ஸோ குட்டீஸ் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து வைக்காமல் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்ருவாங்க. ஸோ வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டில் இருக்க பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். எல்லாமே வந்து டீஸ்பூன் அளவு தான், டேபிள் ஸ்பூன் கிடையாது. அடுத்ததாக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பாவ் பாஜி மசாலா சேர்க்கணும். இந்த பாவ் பாஜி மசாலா சேர்க்கும் போது இதோட வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சாப்பரில் போட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சாப்பரில் போட்டிருந்ததுனால தக்காளி வந்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் ஆகிருக்கும். ஸோ சீக்கிரமே நமக்கு வந்து வதங்கி வந்துடும். தக்காளி வதங்கும் போதே நம்ம சேர்த்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனை எல்லாமே ஃபுல்லாக போயிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட வந்து ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து வரும். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். இந்த டைமில் நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேன். நல்ல சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு ஃபோர்க் வச்சு லைட்டாக அழுத்தி விட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு குட்டி குட்டியாக உதிர்ந்து வந்துடும். பன்னீர் எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக இந்த அளவுக்கு நல்லா உதுத்தி எடுத்தாச்சு. இதுவுமே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம உதுத்தி வச்சிருக்க பன்னீரை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து இன்னும் எதுக்குமே உப்பு சேர்க்கலை. ஸோ இந்த டைமில் எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு கரெக்டாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பன்னீர் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே சூப்பராக குக் ஆயிரும். நம்ம உதுத்திட்டு சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கடைசியாக ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது சேர்த்தோன்னா சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷான வெந்தயக்கீரை இருக்குது அப்படின்னாலும் அதுலேருந்து கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இங்கே நான் வந்து பாவு பன் எடுத்திருக்கேன். இதை வந்து பாவு பன்னில் தான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நார்மலாக ரவுண்ட் ஷேப்பில் பன் இருக்கும்ல, அதுலேயும் நீங்கள் வந்து செய்யலாம். இல்லை வந்து ப்ரெட் வச்சு கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். இந்த பண்ணை நம்ம நடுவில் கட் பண்ணோன்னா ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு இடம் கிடைக்கும். ஸோ எல்லாத்தையுமே இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை வச்சிடலாம். ஸோ எல்லாத்துலேயுமே மசாலாவை ஃபில் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு தோசைக்கல்லில் தேவையான அளவுக்கு பட்டர் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வந்து டோஸ்ட் பண்ணாமல் அப்படியே சாப்பிட்லாம். ஆனால் பட்டர் போட்டு டோஸ்ட் பண்ணோன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாக சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை சாப்பிடும்போது கடைகளில் கிடைக்கிற சாட் ஐட்டம் மாதிரியே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களுக்குமே இது ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து அனுப்பலாம். நான் இன்றைக்கி வந்து ஆடி யூனிராப்ஸோட பேப்பர் ஃபாயில் யூஸ் பண்ணி பேக் பண்ணிக்கிறேன். இதில் வச்சு கொடுக்கும்போது அதோட கிறிஸ்பினஸ் மாறாமல் ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்கும். நம்ம ரெடி பண்ண மசாலா வந்து சப்பாத்தி, பூரி, தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.